இந்த ஜனாதிபதியா இருக்கக்கூடிய கிடைச்ச வாய்ப்பே ஆக கூடுதலமா இருக்கையிலுமான காலத்தை இருந்துட்டு போறதுக்கு தான் அவர் தயாரா இருக்கிறார். அவர் கடைசி நிமிஷம் வரகாட்டியும் ஜனாதிபதி பதவியிலே இருக்க வேணும் என்று தான் ரணில் விக்ரமசிங்கவுடைய அபிப்பிராயமா இருக்கிறது. மக்களுக்கு தேவையான தேர்தல் அல்ல. தேர்தலை வைத்து மக்களுடைய நாட்டுடைய ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துறதுக்கு அல்ல. ராஜபக்ச குடும்பம் எந்த தேர்தலை வச்சா அவர்களுக்கு புரோசனம் இருக்கிறதோ அந்த தேர்தலை தான் இப்போது அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். முக்கியமான விஷயம் எல்லாருக்கும் தெரியும், பாராளுமன்ற தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா என்று இப்போது ஒரு எங்களுடைய நாட்டிலே இப்போ ஒரு விவாதம் நடக்கிறது. இப்போ எங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் இந்த வாரம் எல்லாரும் கூடுதலாக மீடியாலே பாராளுமன்ற தேர்தல் ஒன்று வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்று பல உறுப்பினர் வந்து கூறிக்கொண்டு இருக்கிறார்கள். எனவே நாங்கள் நினைக்கிறோம் இது கொண்டு பாராளுமன்ற தேர்தல் வந்தாலும் ஜனாதிபதி தேர்தல் வந்தாலும் ஐக்கிய மக்கள் சக்திக்கு முகம் கொடுக்கக்கூடிய சக்தி இருக்கிறது. எனவே நாங்கள் எந்த தேர்தல் வந்தாலும் முகம் கொடுக்க தயாராக இருக்கிறோம். அது பாராளுமன்ற தேர்தலாக இருக்கையிலும் ஜனாதிபதி தேர்தலாக இருக்கையிலும். ஆனால் எங்களுக்கு விளங்குது, அரசாங்கத்து மத்தியிலே பல விவாதங்கள் நடக்கிறது. அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஜனாதிபதி அவர்களுக்கும் மொட்டு கட்சி உறுப்பினர்களுக்கும் ஒரு விவாதம் இருக்கிறது, எந்த தேர்தலை நாங்கள் முதலாவது வைக்க வேணும். அதிலே தான் இந்த பாராளுமன்ற தேர்தலா ஜனாதிபதி தேர்தலா. இப்போ நாங்கள் பார்த்தோம்னா மொட்டு கட்சி ஒரு ஏழு எட்டுக்கு உடைந்து இருக்கிறது. சில உறுப்பினர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களோடு இருக்கிறார்கள், சில உறுப்பினர்கள் மஹிந்த ராஜபக்சேவோடு இருக்கிறார்கள், சில உறுப்பினர்கள் மைத்ரிபாலையோடு இருக்கிறார்கள், சில உறுப்பினர்கள் அனு அனுர பிரியதர்ஷ அவர்களோடு இருக்கிறார், சில உறுப்பினர்கள் தலசலஹா பெருமாவோடு இருக்கிறார்கள். அப்படி மொட்டு கட்சி ஒரு ஏழு எட்டு கூட்டத்துக்கு அவர்கள் உடைந்து இருக்கிறார்கள். எனவே அவர்களுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்கிறது, பாராளுமன்ற தேர்தல் வைக்கிறதா ஜனாதிபதி தேர்தல் வைக்கிறதாண்டு. எனவே இப்ப ராஜபக்ச குடும்பம் நினைக்கிறார்கள் பாராளுமன்ற தேர்தல் வைத்தால் அவர்களுக்கு சாதகமாக இருக்கிறது என்றென்றால் இப்ப அவர்களுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நாமல் ராஜபக்ச அவர்கள் தான் இப்போது மொட்டு கட்சியிலே எதிர்காலத்திலே அவர்களுடைய தலைவராக வரத்துக்கு இருக்கக்கூடிய ஒருவர். எனவே இப்ப அவருடைய அவருடைய அரசியல் எதிர்பார்ப்புகள், அவருடைய அரசியல் வரலாறும் அவருடைய அரசியல் எதிர்காலத்தில் எப்படி நடக்க வேணும் என்று தான் இப்போது அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது. மக்களுக்கு தேவையான தேர்தல் அல்ல. தேர்தலை வைத்து மக்களுடைய நாட்டுடைய ஜனநாயகத்தை உறுதிப்படுத்துறதுக்கு அல்ல. ராஜபக்ச குடும்பம் எந்த தேர்தலை வச்சா அவர்களுக்கு புரோசனம் இருக்கிறதோ அந்த தேர்தலை தான் இப்போது அவர்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள். என்னென்றால் பசில் ராஜபக்சக்கு தெரியும், ஜனாதிபதி தேர்தல் வைத்தால் ranil wikramasinha அவர்கள் தோல்வி அடைவார்கள், அது அவர்களுக்கு தெரியும். ரணில் விக்ரமசிங்க தோல்வி அடைஞ்சதுக்கு பிறகு நடக்கக்கூடிய தேர்தல் பாராளுமன்ற தேர்தல் நடந்தால் மொட்டு கட்சிக்கு ஆக குறைந்தது ஒரு பத்து உறுப்பினர்களும் வரக்கூடிய வாய்ப்பு இல்லை.
அது ஒரு சுனாமி வந்த போல தான். சுனாமி அலை எப்படி வந்து அந்த அளவுக்கு இந்த நாட்டிலே அப்படி ஒரு அலை ஒன்று வரும். அதனால தான் ராஜபக்ச குடும்பம் நினைக்கிறார்கள், ஜனாதிபதி தேர்தலுக்கு முந்தி நாங்கள் பாராளுமன்ற தேர்தலை வைத்து கொண்டால் ஆக குறைந்தது இருபத்தஞ்சு உறுப்பினர்கள் சரி எங்களுக்கு வெற்றி பெற செய்ய இயலும். அப்படி வெற்றி பெற செஞ்சால் நாமல் ராஜபக்சேயுடைய எதிர்காலத்தை அவர்களுக்கு அதை செய்து கொள்ள இயலும் என்று தான் அவர்கள் நினைக்கிறார்கள். எனவே தான் அவர்கள் நினைக்கிறார்கள் பாராளுமன்ற தேர்தல் வாரது தான் அவர்களுடைய குடும்பத்துக்கும் அவர்களுடைய அரசியலுக்கும் பிரயோஜனமாக இருக்கிறது. எனவே இப்போது ஜனாதிபதி அவர்களுக்கும் மொட்டு கட்சிக்கும் இந்த விவாதம் நடக்கிறது. இப்போ ranil wikramasinha ஜனாதிபதி அவர்களை எடுத்தால் அவர்களுக்கு தெரியும், அவர்கள் இந்த ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய கிடைச்ச வாய்ப்பே ஆக கூடுதலமாக இருக்கையிலுமான காலத்தை இருந்துட்டு போறதுக்கு தான் அவர் தயாராக இருக்கிறார். அவர் கடைசி நிமிஷம் வர காட்டின் ஜனாதிபதி பதவியிலே இருக்க வேணும் என்று தான் ரணில் விக்ரமசிங்கவுடைய அபிப்பிராயமாக இருக்கிறது. அதனால அவர் பார்க்கிறார், இந்த பாராளுமன்ற தேர்தலை வைத்தால் நிச்சயமாக ஐக்கிய மக்கள் சக்தி பாராளுமன்ற தேர்தலை வெற்றி பெற செய்வார்கள், sajith premadasa அவர்கள் பிரதமராக வருவார்கள். அப்படி வந்ததுக்கு பிறகு ranil wikramasinha அவர்களுக்கு ஜனாதிபதியாக இருக்க முடியாது. அதனால தான் அவர் பாராளுமன்ற தேர்தலை வைக்காமல் ஜனாதிபதி தேர்தலை வைத்தால் அவருக்கு கடைசி நாள் வர காட்டியும் அக்டோபர் பதினாறாம் தேதி வர காட்டியும் ஜனாதிபதியில இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது ranil wikramasinha அவர்கள். அதனால அவருக்கு கடைசி நாள் வர காட்டியும் இருக்கிறதுக்கு தான் அவர் தயாரா இருக்கிறார். எனவே தான் நாங்கள் கூறுறது, இப்போது இந்த போராட்டம் இருக்கிறது மொட்டு கட்சியிலே ராஜபக்ச குடும்பத்துக்கும் ranil wikramasinha அவர்களுக்கும் இடையிலே தான் இந்த போராட்டம் இருக்கிறது, எந்த தேர்தலை நாங்கள் வைக்கிறது என்று. ஆனால் ஐக்கிய மக்கள் சக்தி நாங்கள் எந்த தேர்தலை வைத்தாலும் அந்த தேர்தலுக்கு முகம் கொடுக்கிறதுக்கும் வெற்றி பெற செய்கிறதுக்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். அதே போல தான் இப்போது எங்களுக்கு தெரியும், கடந்த வாரம் உள்ளூராட்சி தேர்தல் நடக்கக்கூடாது என்று அந்த அதை அந்த நொமினேஷனை கேன்சல் பண்ணுறதுக்கு கேபினட்லேயே அவர்கள் முடிவெடுத்திருக்கிறார்கள். அது ஒரு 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 முக்கியமான ஒரு விடயம். என்னென்றால் இந்த நாட்டுடைய மக்களுடைய வாக்குகள் தேர்தல் வைக்கிறது மக்களுடைய தேவை, ஜனநாயகத்துக்கு தேவை. ஆனால் அப்படி வைக்க வேணுமான தேர்தலை வைக்கக்கூடாது என்று இப்போ கேபினட் முடிவெடுத்து இருக்கிறார்கள். அது ஜனநாயகத்துக்கு விரோதமாக எடுத்த ஒரு முடிவு என்று நான் கூற வேணும். ஏனென்றால் தேர்தல் சுவாதீனமான தேர்தல் ஆணைக்குழுவால தான் அந்த தேர்தலை அவர்கள் வைக்கிறதுக்கு முடிவெடுத்தது. அவர்கள் தான் நொமினேஷனை கால் பண்ணினது. ஆனால் அவர்கள் தேர்தல் வைக்கக்கூடிய தேதியையும் கூட அவர்கள் கூறினார்கள். ஆனால் அரசாங்கம் அந்த தேர்தலை வைக்காமல் இருக்கிறதுக்கு சதித்திட்டங்கள் போட்டார்கள், பணம் கொடுக்காமல் இருந்தார்கள். உயர் நீதிமன்றம் அரசாங்கத்துக்கு உத்தரவிட்டார்கள் பணம் கொடுங்க. ஆனால் அரசாங்கம் பணம் கொடுக்கவில்லை. அவர் பணம் கொடுக்காமல் அவர் தேர்தலை அவர்கள் தள்ளி போட்டு போட்டார்கள். எனவே இப்போது ஜனநாயக ரீதியாக மக்களுக்கு தேவையான இந்த உள்ளூராட்சி தேர்தல், அது ஒரு முக்கியமான ஒரு தேர்தல். அந்த தேர்தலை கூட வைக்காம வைக்கக்கூடாது என்று இப்போது கேபினட் முடிவெடுத்திருக்கிறார்கள். அதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறது மட்டுமல்ல, அது ஜனநாயகத்துக்கு விரோதமாக விக்ரமசிங்கா ராஜபக்ச அரசாங்கம் எடுத்த ஒரு செயல் திட்டம் என்றும் நான் கூற விரும்புகிறேன். ரொம்ப நன்றி.